ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து தனமும் எப்படியாவது வந்து டாக்டர் கிட்ட உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தை யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற வார்ட் பாயுமே கரெக்டாக தனத்தை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க இவங்க யார் அப்படிங்கிறத. அதை வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் இந்த மாதிரி வந்து தனத்தை வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்குறத விட உங்களுக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் வீடு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், நம்ம அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அங்கே தனத்தை ஒரு ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. டேரெக்டாக கூட்டிகிட்டு போகும்போது இவங்க கால் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இதை பார்த்த தனமே ஃபஸ்ட்டு சந்தேகப்பட்டாலும் சரி ஓகே நம்ம அந்த டாக்டர் வீட்டுக்கு போனால் நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாங்கிற நம்பிக்கையில் அந்த வார்ட் பாயோட போயிட்டு இருக்காங்க. அப்போ அவருமே வந்து கரெக்டாக சேகர்கிட்டே கூட்டிகிட்டு போய் நிறுத்துறாரு. அங்கே போயிட்டு சேகரை பார்த்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. உங்களோட பிரச்சனையில் நீங்கள் என்ன மாட்டி விட்றாதீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் உன் பொண்டாட்டி பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி எதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்து விசாரிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேகர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லி இந்த மாதிரி தனத்தையுமே அங்கேயே இறக்கி விட்டுறாரு. இங்கே தனத்தை பார்த்து சேகருமே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, உனக்கு என்ன வேலை, இப்போ மறுபடியும் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நீ குழந்தைய கண்டுபிடிச்சாலும் நான் அதை திருப்பி விற்றுருவேன், நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் உனக்கு தான் பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தனத்தை மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனால் தனமுமே வந்து தைரியத்தோட, நீ என் குழந்தைய யார்கிட்ட வித்தேன்னு எனக்கு தெரியும், அந்த வக்கீல மாட்டை தானே வித்த, அது எல்லாமே எனக்கு தெரியும், என் குழந்தைய எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமுமே ரொம்ப டென்ஷனோட கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் சேகருமே எப்படி இந்த மாதிரி வந்து நம்ம அந்த வக்கீலுக்கு தான் வித்தங்கிறது இவளுக்கு எப்படி தெரியும், ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாலோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டாலோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே வந்து தனத்தை வந்து அப்படியே இன்விசிபிளாக ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தனமுமே வீட்டில் போயிட்டு ரெடி ஆகிட்டு ரொம்ப டென்ஷனோட யாரையோ ஒருத்தரை பார்க்க போகிறதுக்காக வீட்டில் இருந்து கிளம்பி கரெக்டாக முத்தழகு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்தழகு வீட்டில் அந்த குழந்தையுமே வந்து முத்தழகும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருக்கணும் உங்களுக்கு, இனிமேல் வந்து உங்கள் மேலே முழு பாசத்தை வைக்கவே கூடாது, உங்கள் மேலே பாசத்தை வச்சதுக்கு இன்றைக்கி ஷூட்டிங்கில் நீங்கள் நல்ல வேலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட விளையாடிக்கிட்டே ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்குற பூமியுமே ரொம்ப சந்தோஷமாக வந்து முத்தழகையுமே வந்து கலாச்சிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த குழந்தையுமே வந்து முத்தழகை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கு. உங்களோட பசி ஆத்துறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் ஒரு பர்சன் கூட நீங்கள் யோசிக்காம அந்த அஞ்சலியை என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி நீங்கள் அவங்க பொண்ணாக இருந்துக்கிட்டு நீங்களுமே இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுமே அந்த குழந்தைகிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த குழந்தையுமே ஒரு கட்டத்தில் முத்தழகை பார்த்த உடனே அம்மா அப்படின்னு சொல்லிடுது. உடனே இதை பார்த்த முத்தழகுமே பயங்கரமாக எமோஷன் ஆயிடுறாங்க. என்ன இந்த குழந்தை நம்மளை அம்மான்னு கூப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த குழந்தையை எதை பற்றுமே யோசிக்காம அந்த குழந்தையை கையில் எடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டு, பரவாயில்ல என்ன நீங்கள் அம்மான்னு கூப்பிட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற பூமியுமே பயங்கர ஷாக்கோடு இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக அஞ்சலியுமே இந்த மாதிரி வந்து குழந்தைய வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தால் கரெக்டாக வந்து முத்தழகு இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, நீங்கள் ஒன்றும் அம்மா கிடையாது என் குழந்தைக்கு, நீங்கள் இந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆயா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அவங்க கையிலேருந்து வாங்கிக்கிட்டு, இந்த மாதிரி சின்ன குழந்தையோட மனசை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க முத்தழகு, நீங்கள் இன்றைக்கி ஷூட்டிங்லேயே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, என் குழந்தை என்கிட்ட இருக்கும்போது அமைதியாக இருந்துச்சு, இன்னொரு டைம் இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்காதீங்க, இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அவமானமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்டயுமே வந்து முத்தழகு உனக்கு அம்மா இல்லைம்மா ஆயா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை கலாய்ச்சிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க. உடனே இதை பார்த்த பூமியுமே வந்து சரி வருத்தப்படாதீங்க முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்த பேச போகிறப்போ அவங்களுமே வந்து அதை எதை பற்றியுமே நான் கவலைப்பட மாட்டேன், கண்டிப்பாக வந்து நான் எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டேன், நீங்கள் வந்து ஒன்றும் என்னை சமாதானப்படுத்த தேவையில்லை. ஏன்னா சொல்லப்போனால் இன்றைக்கி இந்த மாதிரி மீனாட்சி என்னை அம்மான்னு கூப்பிட்டது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது, அந்த விஷயத்துலேருந்து நான் இன்னும் வெளியே வரல, அதனால வந்து என்னை அஞ்சலை திட்டினதை நான் ஒன்றும் பெருசாகவே எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து முத்தழகுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பூமியுமே சரி முத்தழகு கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று தரப்போகிறேன். அந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சேர்த்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே இதை பார்த்தா முத்தழகுமே எதுக்காக கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இன்றைக்கி வந்து மீனாட்சி உங்களை அம்மான்னு கூப்பிட்டுருக்கா, அதுக்காக நான் ஒரு கேக்கே வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வெட்ட போகிறோம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லார் முன்னாடியும் இதை நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியுமே அங்கேருந்து கிளம்புறாரு. ஃபஸ்ட்டு முத்தழகு இதெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி அஞ்சலை ரொம்ப டென்ஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பூமி இது எதையுமே கேட்காம அவங்க ஆனால் ஆகிட்டு போகிறாங்க. நம்மளை இன்னைக்கு வந்து உங்களை இன்னைக்கு மீனாட்சி கண்டிப்பாக அம்மான்னு சொன்னதுக்கு நம்ம இன்னைக்கு கேட்க வெட்டுறோம், செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கேருந்து கரெக்டாக வெளியில் கிளம்புறாரு. அவர் ஹாலை கிராஸ் பண்ணி கரெக்டாக வெளியில் போகலான்னு போகிறப்ப சூசையுமே வெளியில் வராரு. சூசையை பார்த்துட்டு, சூசன் நான் உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன், இன்றைக்கி ஹாலை மட்டும் ரெடி பண்ணி வைங்க, இன்றைக்கி ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நான் போய் ஒரு கேக் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூசைக்கிட்ட எல்லா இடத்தையுமே ரெடி பண்ண சொல்லிட்டு அவங்களுமே வந்து கரெக்டாக வீட்டை விட்டு வெளியில் வராங்க. அந்த நேரம் தனமுமே வந்து ரொம்ப டென்ஷனோட இந்த மாதிரி கரெக்டாக அந்த முத்தழகு வீட்டை பார்த்து வராங்க. அப்போ தனத்தை பார்த்தா பூமியுமே வந்து என்னாச்சு இவங்க இவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு தனம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பக்கம் தனமுமே வந்து பூமியை பார்த்தோன்னா நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், எனக்கு ஒரு பெரிய உதவி நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும், உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா என்னோட காணாமல் போன குழந்தை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை பார்த்த பூமியுமே வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு சரி வாங்க நம்ம தனியாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து கரெக்டாக தனமுமே வந்து இந்த மாதிரி கரெக்டாக முத்தழகு வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த நேரம் இதை பார்த்த சேகரமே வந்து என்னது தனம் இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க, ஒருவேளை இந்த வீட்டில் தான் வேலை பார்க்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து ரொம்ப டவுட்டோட வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் உள்ளே போன தனமே வந்து பூமிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி குழந்தைய வந்து திருடி வித்துட்டாருங்க, அது மட்டும் இல்லாமல் நான் அவரை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி என் குழந்தை யார்கிட்ட இருக்காங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து இந்த ரெஜினா அம்மா தான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஹஸ்பண்ட் யார்கிட்டையுமே வேலைக்கு போகிறது கிடையாது, யார் எல்லாருமே மிரட்டி மட்டும்தான் காசு வாங்குவார், அது மட்டும் இல்லாமல் இல்லைனா பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குவார். இந்த மாதிரி ரெஜினா மேடத்துலேருந்து எதுக்கு வாங்கினாரு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. நான் அவரை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்க பேசிகிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் கேட்டேன். அப்போ என்னோட குழந்தை ரெஜினா மேடம்கிட்ட தான் போயிருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் என் குழந்தை வந்து என்னது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு உண்டான எந்த ஆதாரமும் என்கிட்ட இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதை நான் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பிறந்த ஹாஸ்பிட்டல், அதாவது இப்போ முத்தழகுக்கும் அஞ்சலிக்கும் குழந்தை பிறந்த அதே ஹாஸ்பிட்டலுக்கு நானும் போயிருந்தேன். அங்கே போனால் கரெக்டாக என்னோட ஹஸ்பண்டுமே வந்து அங்கே இருக்கிற வார்ட் பாயை செட் பண்ணி வச்சு என்னை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ளே விட மாட்டேன்றாங்க. அங்கே போன உடனே இந்த மாதிரி வந்து சேகருக்கு இன்ஃபார்ம் பண்ணி எனக்கு பிரச்சனை ஆகிட்டுது. இன்றைக்கி கூட நான் அங்கே போய் ட்ரை பண்ண பட்டேன்னா அந்த வார்ட் பாய் என்னை தடுத்து வெளியில் அனுப்பிச்சிட்டான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் நினச்சா மட்டும்தான் கண்டிப்பாக அந்த டாக்டர்கிட்டயோ இல்லை அந்த வார்ட் பாய்கிட்டயோ கேட்டு உண்மையை தெரிஞ்சுக்க முடியும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூமிக்கிட்ட அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது ரொம்ப கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பூமியுமே வந்து எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து எதை சம்மந்தப்பட்ட இருக்குது அப்படின்னா, இப்போ அஞ்சல் கிட்ட இருக்க குழந்தை அவங்களது கிடையாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க ஐயா, நீங்கள் தான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை தான் நான் எவ்வளோ நேரமாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போராடிக்கிட்டு இருக்கேன். என்னோட குழந்தை வந்து கண்டிப்பாக இந்த வீட்டில் தான் இருக்குது, அது அஞ்சலி கிட்ட இருக்க அந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ரொம்ப வந்து கதறாங்க. இதை பார்த்த பூமியுமே வந்து கண்டிப்பாக எனக்குமே ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா இந்த அஞ்சலிக்கு கண்டிப்பாக குழந்தை பிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது, இவங்க ஏதோ ஒரு சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் என்ன சீட்டிங் அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியல, அதனால் கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் போய் டாக்டரையோ அந்த வார்ட் பாயோ பார்த்தேன் அப்படின்னா அவங்க வந்து உஷாராயிடுவாங்க, ஆனால் இந்த விஷயத்த உங்கள் ஹஸ்பண்டோட வாயிலே நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து நான் ஒரு பிளானை போடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனத்தை வந்து வீட்டுக்குள்ள அமைச்சிடுறாங்க. அப்புறம் வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கேருந்து கிளம்புறப்போ இந்த பக்கம் ரெஜினா வந்து ஃபஸ்ட்டு வெளியில் வராங்க. ரெஜினா வெளில வரதை பார்த்த உடனே அந்த பக்கம் சேகருமே வந்து பயங்கர சந்தோஷத்தோட, ஓ இது ரெஜினா வீடு தானா, இவங்க வீட்டை ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம், இதுக்கு மேலே இவங்ககிட்ட ஃபோன் பண்ணிலாம் காசு கேட்க தேவையில்லை, டேரெக்டாக நாமளே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட இந்த பக்கம் ரெஜினா முன்னாடி போய் நிற்கிறாங்க. உடனே ரெஜினா சேகரை பார்த்தோன்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, உன்னை நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், உனக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் கொடுத்துட்டேன்ல, மறுபடியும் என்னோட முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன், இங்கே வீட்டுக்கு வரதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சேகருமே வந்து, என்ன மேடம் உங்களை நேரில் பார்த்து உங்கள் வீட்டை கண்டுபிடிச்சிருக்கேன், சொல்லப்போனால் அப்பப்போ நான் தேவைன்னா இனிமேல் உங்களுக்கு கால் பண்ண தேவையில்ல, நான் வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டு ரெஜினாவுமே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு சேகரோட கண்ணத்தில் பலார்னு ஒரு அறை வைக்கிறாங்க. சேகருமே அந்த டென்ஷன்லேயே நின்றுட்டு இருக்கப்போ போடா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சேகரை தள்ளி விட்டுட்டு இவங்களுமே வந்து அந்த காரில் ஏறி அவங்களுமே கோர்ட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பூமியுமே வந்து இவர் தான் சேகர் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் கரெக்டாக வந்து அப்படியே வெளியில் வரும்போது, என்னப்பா அந்த அம்மா உங்ககிட்டே திமிரா நடந்துக்குச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த பக்கம் சேகருமே வந்து, ஆமாங்க அந்த அம்மா ரொம்ப திமிரோடு நடந்துக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எப்போவுமே அப்படி தான், அவங்கள பழி வாங்குறதுக்கு தான் நான் ஒரு நல்ல சான்ஸ் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு, அதனால நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக நானும் உனக்கு கொஞ்சம் பணம் தரேன், அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் வராமல் நானும் உன்னை காப்பாற்றி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி பேசுகிறாரு. உடனே இதை பார்த்து சேகருமே வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ எதை பற்றியுமே யோசிக்காமல் பூமி டக்குன்னு வந்து இந்த மாதிரி சேகரோட கரெக்டாக வந்து மொபைல் நம்பரை வாங்குறாரு. வாங்கிட்டு அவரோட ஜிபேல ஒரு 5 lakhs send பண்ணுறாரு. சென்ட் பண்ண உடனே சேகருக்கே பயங்கரமான ஆச்சரியம், என்னடா அது இந்த ஆள் எதையும் பற்றி யோசிக்காமல் 5 லட்ச ரூபா நமக்கு சென்ட் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஹெல்ப்பியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது வெறும் அட்வான்ஸ் மட்டும்தான், எனக்கு ஒரு ஹெல்ப்பும் வேண்டாம், நீ ஒரு 2 hours wait பண்ணு, நான் வந்து வீட்டில் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லி கேக் வாங்க போயிட்டுருக்கேன். அந்த கேக் வாங்கிட்டு வந்த உடனே அவங்க எந்த விஷயத்தில் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை நீ இந்த வீட்டு முன்னாடி சொல்லணும். அப்படி சொன்ன அப்படின்னா இந்த அட்வான்ஸ் தான், இதை விட உனக்கு 4 மடங்கு நான் பணம் தரேன், அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் வராமல் உன்னை காப்பாற்றி விட வேண்டியது என்னோட பொறுப்பு, ஆனால் நீ அந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சேகர்கிட்ட டீல் பேசுகிறாங்க. சேகருமே அந்த 5 லட்ச ரூபா பணத்தை பார்த்த உடனே கை காலே ஓடலை அவருக்கு. ஏன்னா இது வரைக்கும் 30 40,000 அப்படின்னு வாங்கிட்டு இருந்த சேகருக்கு 5 லட்ச ரூபா ஒரே பேமெண்ட்டில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை சொன்னால் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, சரி சார் நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பூமியுமே வந்து இன்னைக்கு அஞ்சலியோட எல்லா ஏமாத்த வேலையும் இன்னையோட முடிஞ்சிடும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு அவருமே இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து கேக்கு கடைக்கு போயிட்டு கேக்கெலாம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து கரெக்டாக வந்து ஹாலுக்கு வந்து எல்லாத்தையுமே டெக்கரேட் பண்ணுறாரு. டெக்கரேட்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி அஞ்சலியுமே நடந்து வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அஞ்சலியை பார்த்து உங்களோட அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க இப்போ வந்து கோர்ட்லேருந்து கிளம்ப போகிறாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, சரி அவங்கள சீக்கிரம் வர சொல்லுங்க, இன்றைக்கி அவங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பூமி வந்து ஏதோ வந்து ஒரு நுணுக்கம் வச்சு பேசுகிறத பார்த்து அஞ்சலியுமே வந்து என்ன பூமி இப்படிலாம் பேச மாட்டானே, இன்னைக்கு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ்ன்றான், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பேச்சியுமே வந்து என்னாச்சு பூமி, என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைம்மா எனக்கு ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு சர்ப்ரைஸ் நமக்கு, இன்னொரு சர்ப்ரைஸ் ரெஜினா மேடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ரெஜினாவுமே வந்துடுறாங்க. ரெஜினா வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி முதல் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மீனாட்சி முத முறையாக இன்னைக்கு முத்தழகை வந்து அம்மான்னு சொல்லி சொன்னாங்க, அதனால தான் இன்னைக்கு கண்டிப்பாக வந்து மீனாட்சிக்காகவும் முத்தலகுக்காகவும் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கேக்கை வெட்டுறாங்க. உடனே இதை பார்த்தா அஞ்சலி ரெஜினாவுமே பயங்கர டென்ஷனோட என்னோட குழந்தைகிட்ட நீங்கள் என்ன உரிமை கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சண்டை வராங்க. அந்த நேரம் பூமியுமே வந்து இருங்க இருங்க, இன்னொரு சர்ப்ரைஸ் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சேகருக்குமே கால் பண்ணி உள்ளே வர வைக்கிறாங்க. கரெக்டாக சேகருமே அந்த நேரம் பார்த்து உள்ளே வராரு. உள்ளே வந்து சேகர் கரெக்டாக ரெஜினாவை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. இதை பார்த்த உடனே ரெஜினாக்கும் அஞ்சலிக்கும் அள்ளு விட்டுருது சொல்ல போனால். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக சேகர் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு, பூமி எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிறத தெரியாமல் அவங்களுமே ரொம்ப பயங்கரமான குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் தனமுமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. பரவாயில்ல, இந்தமாரி இந்த பூமி ஐயா சொன்ன மாதிரி இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் இங்கே வர வச்சுட்டாங்களே, அது மட்டும் இல்லாமல் அவரோட வாயால் என்ன உண்மையை சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட குழந்தை இன்றைக்கே நம்ம கைக்கு வந்துடும் அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் சேகரை பார்த்த பேச்சு முத்தழகு எல்லாருமே வந்து பயங்கர ஷாக்கோட யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பூமி கிட்ட. பூமியுமே கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்தையே கொண்டு வர போகிறவர் இவர் தான், இவர் சொல்ல போகிற உண்மையில தான் இன்னைக்கு நம்ம குடும்பத்தோட வெளிச்சமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேகரை வந்து பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சேகரமே முடிவு பண்ணிட்டாரு, என்ன நீ மரியாதை இல்லாமல் நடத்தின ரெஜினாவை நான் பழி வாங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே உண்மை சொல்றதுக்கு தயாராகிட்டாரு. இப்போ சேகர் மட்டும் உண்மையை சொன்னார் அப்படின்னா ரெஜினாவோட நிலைமை அஞ்சலோட நிலைமை என்ன ஆக போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து தனமும் முத்தழகும் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.